நண்பர்களே, பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்கிறாங்க. சராசரியாக ஒரு 5 லட்ச ரூபா தான். பார்த்தீங்கன்னா இங்கே ஷீட்டு போட்டிருக்குது மேலே. நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், இந்த அளவுக்கு எவ்வளோ அருமையாக கட்டிருக்காங்க வீட்டை. முன்னாடி மேலே டேங்க்லாம் வச்சுருக்குறாங்க. முன்னாடி திண்ணை உட்கார்ற மாதிரி. இது வந்து என்ட்ரி பாயிண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் கல் போட்டிருக்காங்க. இந்தான பேட்ரி வைக்கிறதுக்கு, இது வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கட்டிருக்காங்க. இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்னு சொல்லுவாங்க. கீழே டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஷவர்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் இது என்ட்ரி. இது வந்து கதவு. கீழே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் போட்டிருக்காங்க. இதில் முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, மேலே பார்த்தீங்கன்னா நான் வெளியிலேருந்து காட்டும்போது ஷீட் இருந்தது. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி பட்டி பார்த்து மெத்த விட அளவுக்கு கட்டியிருக்கிறாங்க. அடுத்தது ரூம் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து வெளியிலேருந்து காற்று வர்றதுக்காக விண்டோ வச்சுருக்குறாங்க, ஜன்னல். இது வந்து ரூமு. இது கதவு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வச்சுருக்காங்க. இது எத்தனைக்கு எத்தனை மாமா இந்த ரூமு? பாருங்கள். இங்கேயும் பார்த்தீங்கன்னா சீலிங் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. லைட்டிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. யாருமே சொல்ல மாட்டாங்க இது வந்து ஒரு ஷீட்டு போட்ட வீடு அப்படின்றத சொல்ல மாட்டாங்க. பெயிண்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா கீழே டைல்ஸ் முத கொண்டு எவ்வளோ அருமையாக செஞ்சுருக்காங்க வேலை.
வேற 5 லட்சம்.
வெறும் 5 லட்ச ரூபா தான் இது. 5, 5.5க்குள்ளே தான் வந்திருக்குது. எவ்வளோ பேர் சொல்கிறீங்க நார்த் இந்தியன் மட்டும்தான் வீடு இந்த அளவுக்கு கட்டுவாங்க அப்படின்னு. சவுத் இந்தியனாலும் முடியும் அப்படின்றத இவங்க நிரூபிச்சிருக்காங்க.
16க்கு 30.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன் எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காங்க, அதையும் கொஞ்சம் பாருங்கள்.
எங்க இருந்து பையன்
இதுல போவோம்.
வீட்டுலையா?
யூடியூப்பில் போடுறதுக்கு அது பாருங்க. இது கிச்சனு. கிச்சனில் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க எல்லாமே வைக்கிறதுக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாத அளவு ஷீட்டு போட்டுருக்கதே தெரியாது, அந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்க வீடு.
16 30 வீடு.
வாஷ் மிஷின் வச்சுருக்குறாங்க. இந்தாண்ட ஒரு ஜன்னல், வெளியே காற்று வர்றதுக்கு. இன்னும் குடி போகல தானே வீட்டில்?
நான் 4
இன்னும் 2 நாளில் குடி போகிறாங்க. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். யாருமே சொல்ல மாட்டாங்க இது ஷீட்டு போட்ட வீடு அப்படின்றது யாருக்கும் தெரியாது. மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து கூலிங் படுத்துறதுக்காக ஃபோர்ஸ்ரின்னு சொல்லிட்டு இது லேட்டஸ்ட்டாக அறிமுகப்படுத்திருக்காங்க. லேட்டஸ்ட்டாக போடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேன் இது வருது. லைட்டிங்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. உள்ள அனலே கிடையாது. இவ்வளோ வெயில் வெப்பம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 டிகிரி மேலே இருக்குது வெளியில். ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ 40 டிகிரி கிட்ட இருக்குது. ஆனால் உள்ளார கூட வெயில் தெரியல. அந்த அளவுக்கு இந்த வெயிலை வெப்பத்தை தடுத்துக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் இந்த கேட் வந்து இந்த வாசலில் வைப்பாங்க. இது மெயின் என்ட்ரி பாயிண்ட் இங்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷீட்டு தெரியும். இதையும் ஷீட்டு இது பண்ணலாம்.
ஃபோன் சொன்னாரு.
சாவி அங்கே கொடுத்துட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா இது ஷீட்டு தான். ஆனால் உள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷீட்டாக தெரியாது. இது பேக் ஃபுட். இது உள்ளே இருந்து காட்டின ஜன்னல்னால் இதுதான் பார்த்துங்க.